அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். உண்மையிலேயே அல்லாஹுவை பற்றி அறிகிற போது நம்முடைய உள்ளங்களில் மிகப்பெரிய ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் அல்லாஹும் நம்மை பொருந்திக் கொள்வான். அவனை பற்றி நாம் அறிகிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா நம்மீது அன்பும் இரக்கமும் அதிகமாக காட்டுவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது ஃபத்குரூனி அத்குர்க்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன் என்று சொல்கிறான். இப்போ அல்லாஹுவை பற்றி உண்மையிலே பேசுவதும் கேட்பதும் என்பது ஒரு பெரிய பாக்கியம் என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெயர்களில் ஓர் அழகிய பெயர்தான் அல் வஹாப் என்ற பெயராகும். இந்த அல் வஹாப் என்ற பெயர் அல் குர்ஆனில் மூன்று இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். சூரத்து ஆல இம்ரானின் எட்டாவது வசனம், சூரத்து சாத் ஒன்பதாவது வசனம், அதே போன்று சூரத்து சாத் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த மூன்று வசனங்களிலும் அல் வஹாப் என்ற அல்லாஹுடைய பெயர் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல் வஹாப் என்று சொன்னால் கசீருல் ஹிபத்தி வல் மின்னத்தி வல் அத்தியா, அதிகமாக வாரி வழங்குபவன், கொடுப்பவன் என்பது அர்த்தமாகும். வஹாப் என்பது அரபு இலக்கணத்தில் ஃபஆல் என்ற அந்த அமைப்பில் இடம்பெற்றிருக்கிறது. ஃபஆல் என்ற அமைப்பில் வரக்கூடிய வார்த்தைகளுக்கு அதிகமாக என்ற கருத்து வரும். இப்போ வஹாப் என்று சொன்னால் அதிக அதிகமாக வாரி வழங்குபவன், கொடுப்பவன் என்பது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. உண்மையிலேயே குர்ஆனிலே இந்த வஹாப் வஹாப் என்ற சொல்லினுடைய மூலச் சொல்லாகிய வஹப, யஹபு போன்ற வார்த்தைகளை அல்லாஹு தாலா பயன்படுத்துகிற போது பல முக்கியமான செய்திகளை நமக்கு சொல்கிறான். அதிலே ஒன்றுதான் அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை வழங்குவது, அவனுடைய ரஹ்மத்தை வாரி வழங்குவது. உண்மையிலே அல்லாஹுடைய ரஹ்மத் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விடுமாக இருந்தால் அவன்தான் மிகப்பெரிய பாக்கியசாலி, இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. ஏனென்றால் ஒரு மனிதன் சுவர்க்கம் போக வேண்டுமாக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லாமல் சுவர்க்கம் போக முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், உங்களுக்கும் அந்த நிலைமைதானா என்று. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், என்னுடைய அமல்கள் என்னை சுவர்க்கத்திற்கு கொண்டு போகாது, அல்லாஹுடைய ரஹ்மத்தின் மூலம்தான் சுவர்க்கம் போக முடியும். அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தால், அவனுடைய ரஹ்மத் என்றால் அன்பு, கருணை, இரக்கம் என்பது அர்த்தமாகும். இவற்றால் என்னை அல்லாஹு தஆலா சூழ்ந்து கொண்டு விட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இதை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்து மரியம் ஐம்பதாவது வசனத்தில், அதே போன்று சூரத்து மரியம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில், சூரத்து ஆல இம்ரான் எட்டாவது வசனம், அதே போல சூரத்து சாத் ஒன்பதாவது வசனம் போன்றவற்றிலே அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத் ரஹ்மத்தை வாரி வழங்குகிறான் என்பதை சொல்கிறான். அப்போ அல்லாஹ் வஹாப் என்றால் அதனுடைய முதல் நிலை என்னவென்றால் தன்னுடைய அடியார்களுக்கு அவன் அவனுடைய ரஹ்மத்தை வாரி வழங்குவது. அதே போன்று சிலருக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய அதாவது அந்த உலகத்தில் ஆட்சி அதிகாரத்தை வழங்குவதற்கும் அல்லாஹு தஆலா வஹப என்கிற அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறான். இதை சூரத்து ஷுஆரா இருபத்தி ஓராவது வசனத்திலும், சூரத்து ஷுஆரா எண்பத்தி மூன்றாவது வசனத்திலும், சூரத்து சாத் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அதாவது வஹாப் என்றால் அதற்குள் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை அவன் நாடியவர்களுக்கு வழங்குவான் என்பதும் அதனுடைய அர்த்தமாகும். அதே போன்று வஹாப் என்ற இந்த பேருக்குள் அவன் தன்னுடைய அடியார்களில் அவன் நாடியவர்களுக்கு சாலிஹான மனைவிமாரை வழங்குவதையும் அதே போன்று நல்ல சந்ததிகளை வழங்குவதையும் குறிப்பிடுகிறான். உதாரணமாக அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபுர்கான் எழுபத்தி நான்காவது வசனத்தில் சொல்லும்போது, வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுன். அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுடைய இரட்சகனே, எங்களுடைய மனைவியர்கள் மூலம் எங்களுக்கு எங்களுடைய சந்ததிகளின் மூலம் கண்குளிர்ச்சி ஏற்படுத்து. மனைவியர்கள் மூலமும் சந்ததிகள் மூலமும் கண்குளிர்ச்சியை வழங்கு. ஹப், வஹாபில் இருந்து வந்தது தான் அந்த ஹப் என்பது. அதே போல சூரத்துல் அன்பியா எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் வஹப்னா லஹு இஸ்ஹாக், அவருக்கு இஸ்ஹாக்கை நாம் ஹிபத்தாக வழங்கினோம் என்று சொல்கிறான். அதே போல சூரத்துல் அன்பியா தொண்ணூறாவது வசனத்திலே வஹப்னா லஹு யஹ்யா, யஹ்யாவை ஹிபத்தாக அவருக்கு நாம் வழங்கினோம் என்று சொல்கிறான். சூரத்து சாத் முப்பதாவது வசனத்தில் வஹப்னா லிதாவூத சுலைமான், தாவூதுக்கு சுலைமானை நாம் ஹிபத்தாக வழங்கினோம் என்று சொல்கிறான். இப்படி நல்ல மனைவியரையும் நல்ல சந்ததியையும் வழங்குபவன் என்பதும் அல் வஹாப் என்பதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி வஹாப் என்றால் ரஹ்மத்தை வழங்குபவன், ஆட்சி அதிகாரத்தை வழங்குபவன், நல்ல மனைவிகளையும் சந்ததியையும் வழங்குபவன், உலகத்தில் உள்ள நியமத்துகளை தன்னுடைய அடியார்களுக்கு வழங்குபவன் என்பது இதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மனிதன் அல்லாஹுவை வஹாப் என்று புரிந்து ஏற்றுக்கொண்டால் தன்னுடைய தேவைகளை எல்லாம் அல்லாஹுவிடத்தில் அவன் கேட்பான். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா அவனுக்கு வழங்கக்கூடிய ஹிபத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக அவன் இருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த வஹாப் அவனுடைய ரஹ்மத்துகள் அனைத்தையும் நம் அனைவருக்கும் வாரி வழங்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.